ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக உன்னுடைய ஆஞ்சநேயர் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, இன்று உன்னை தேடி உன் அப்பா வந்திருக்கின்றேன். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயப்படுகின்றாய். இது தவறோ, இது பாவமோ, நான் துரோகம் செய்து விட்டேனோ, மனதளவில் தவறு செய்தேனே தவிர மற்றபடி தவறுகளில் ஈடுபடவில்லை. ஆனாலும் தண்டித்து விடுவீர்களா என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். நான் உன் புலம்பலை கேட்டேன். உன்னை நான் என் வலது கண்ணாக வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். மனசாட்சியாக இருக்கும் உனது உள்ளத்தை நான் கோவிலாக கொண்டுள்ளேன். எந்த செயலும் தவறானது அல்ல. இதுதான் உன்னை பற்றிய என் தீர்மானம். எந்த ஒரு செயலுக்கும் உன்னை ஒரு குற்றவாளியாக நீ தீர்மானித்துக் கொள்ள வேண்டாம். செய்வது அனைத்தும் எனக்கு தெரிந்துதான் நடக்கின்றது. எனவே நீ தைரியமாக இரு. எவன் ஒருவன் அச்சப்படாமல் என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படுகின்றானோ எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் அவனை நான் பாதுகாப்பேன். பல பேர் பலவிதமான பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றார்கள். அது முதலில் எதுவாக இருந்தாலும் அதை எதிர்கொள்ள தயாராகு. கவலைகளை இன்றோடு விட்டுவிடு. தேவையில்லாமல் கலங்காதே. நான் உன்னோடுதான் இருக்கின்றேன் என்பதை முழுமையாக நம்பு. நல்லவர்களுக்கு சோதனைகள் வரும். ஆனால் எந்தவிதமான சோதனைகள் ஆனாலும் நல்லவர்கள் அதில் வென்று காட்டுவார்கள். நீ நல்ல மனம் கொண்ட என்னுடைய பிள்ளை என்று நான் நம்புகின்றேன். யார் எப்படி வசைப்பாடினாலும் அதை பற்றி கவலை கொள்ளாதே. நீ எடுக்கக்கூடிய முடிவு என்பது நிதானத்துடனும் பொறுமையுடனும் யார் மனதையும் கஷ்டப்படாத அளவிற்கு எடுக்க வேண்டும். மனதார எந்த தவறும் செய்யாமல் இருக்கும் பொழுது எதையும் கவலை கொள்ள தேவையில்லை. நீ தவறே செய்திருந்தாலும் எப்பொழுது நீ என்னிடம் உருகி மன்னிப்பு கேட்டாயோ அப்பொழுதே அந்த தவறுகள் மன்னிக்கப்பட்டது. எனவே எதை பற்றியும் எந்த குற்ற உணர்வும் இல்லாமல் இரு. கஷ்ட நஷ்டங்கள் என்பது வாழ்வின் ஒரு பகுதி என்பதை மறவாதே. அதுவே வாழ்க்கை கிடையாது. எந்த துன்பமும் எந்த மனிதனுக்கும் நிரந்தரமில்லை. எல்லா பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வந்தே தீரும். கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. இந்த கலியுகத்தின் அப்பா நான் உன்னுடனே இருக்கின்றேன். கவலைப்படாதே. உன்னுடைய அப்பாவின் பார்வையால் பாவங்கள் விலகும், கவலைகள் தீரும், கஷ்டங்கள் நீங்கும்.
கொடுமைகள் விலகும். வருங்காலம் மிகவும் பலமாக மாறும். இன்று உன்னுடைய கஷ்டங்களுக்கும் வருத்தங்களுக்கும் நீண்ட நாள் போராட்டத்திற்கும் தீர்வு ஒன்று கிடைக்கும். அதற்காகத்தான் உன்னுடைய அப்பா நான் வந்திருக்கின்றேன். நான் பேசுவதை முழுமையாக கேட்டுக்கொண்டு என்னுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள் என் தங்கமே. என் அப்பா, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள்? இரவும் பகலுமாக அழுது புலம்பிக் கொண்டே இருக்கின்றேனே, உங்களுக்கு கேட்கவில்லையா என்று கேட்கிறாயா? எத்தனை நாட்களாகத்தான் இந்த கவலையோடும் துன்பத்தோடும் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பேன் என்று கேட்கிறாயா? உனது அனைத்து கேள்விகளுக்குமே நான் இன்று விடையளிக்க வந்திருக்கின்றேன். எதை செய்தாலும் என்னை கேட்டு செய் என்று நான் சொன்ன வார்த்தைகளை நீ அடிக்கடி மறந்து விடுகின்றாய். அந்த அளவிற்கு உன்னுடைய கவனம் சிதறுகின்றது. நான் தான் சொல்கின்றேனே, உன்னுடைய அனைத்து காரியத்திலும் நான் தான் முன்னின்று நடத்துவேன் என்று, உன்னை வெற்றி பாதையில் நடத்திச் செல்வேன் என்பது என்னுடைய வாக்கு. அதற்கு கொஞ்ச காலம் பொறுமையாக இரு என்று நான் சொல்கின்றேன். உன்னை சுற்றி இருப்பவர்கள் என்ன கூறினாலும் அதை காதில் வாங்கிக் கொண்டு அப்பொழுதே விட்டுச் செல். மனதில் பதிய விடாதே. அதை பற்றி யோசனை செய்து கொண்டே இருந்தால் உன் வாழ்வில் நீ நிச்சயம் முன்னேறவே முடியாது. நீ நினைத்தது அனைத்தும் நடந்து விடுமா? எதிர்பாராத விஷயங்களை எதிர்பாராத நேரத்தில் நான் செய்து கொடுக்கவில்லையா? அதே போலத்தான் என் குழந்தையே, உன் வாழ்வில் எல்லாமே சுகமாகத்தான் முடியும். எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் என்னை வணங்கு. அப்பா என்று கூறும் பொழுதெல்லாம் அதை ஆனந்தமாக கேட்டுக்கொண்டிருப்பேன். அதில் சந்தேகமே இல்லை. என்னிடம் சரணடைந்த உன்னை நிற்கதியில் விடமாட்டேன். ஒருபொழுதும் கைவிடவும் மாட்டேன். உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. இன்னும் கொஞ்ச நாளில் உன்னுடைய பிரச்சனைகள், கடன், கஷ்டங்கள், கசப்பான நினைவுகள் என அனைத்தும் நீங்கி சுகமாக வாழப்போகின்றாய். உறுதியாக நம்பிக்கையோடு இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் செல்ல பிள்ளையே, இன்று உனக்கு வெற்றிக்கான நாளாக இருக்கப் போகின்றது. தொடர்ந்து பல தோல்விகளை சந்தித்த நீ இன்று நீ வெற்றி பெறப் போகின்றாய். இன்று என்னுடைய முழுமையான ஆசீர்வாதத்தை நீ பெற்றுவிட்டாய். என்னுடைய கருணை பார்வை உன் மீது பட்டுவிட்டது என் தங்கமே. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு படிகளும் வெற்றி படிகளாக மாறப்போகின்றது. உன்னுடைய உன்னுடைய முயற்சிகள் யாவும் மகத்தானதாக மாறப்போகின்றது. இன்றைய நாள் உனக்கு இனிய நாளாக அமையப் போகின்றது. உன்னுடைய மிக பெரிய கோரிக்கைகள் எல்லாம் என் முன்னே பரிசீலனைக்கப்பட்டது. அவை யாவும் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகின்றது என் தங்கமே. என் பிள்ளையான உன்னை நான் சந்தோஷத்தில் மூழ்கடிக்கப் போகின்றேன். என்னை நம்பவில்லை அல்லவா?
என் மீதான நம்பிக்கை உனக்கு குறைந்து கொண்டே இருக்கின்றது அல்லவா? இன்றே நான் உன்னோடுதான் இருக்கின்றேன் என்பதை நீ முழுமையாக உணர்ந்து கொள்வாய். நீண்ட நாட்களாக நீ காத்திருந்து விட்டாய். இனியும் நான் உன்னை காக்க வைக்க மாட்டேன் என் தங்கமே. உன்னுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்ற முடிவெடுத்து விட்டேன். உன் உன்னுள் இருக்கும் பலத்தை நீ நம்பு. என் மேல் நீ வைத்திருக்கும் பக்தியையும் நீ நம்பு. இரண்டும் ஒன்று சேர்ந்து மாபெரும் பரிசை உனக்கு தரப்போகின்றது. நம்பிக்கையோடு இரு என் தங்கமே. நீ ஏதாவது ஒன்றை விரும்பினால் அதன் மேல் இருக்கும் நம்பிக்கையை இழக்காதே என் தங்கமே. நம்பிக்கை அற்புதம் செய்கின்றது. அதற்கு சற்று நேரம் எடுக்கும். ஆனால் அதை நீ நிச்சயமாக பெறுவாய். என் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருக்கும் உன்னை நான் உன்னை விட்டு விடுவேனா? என் முன்னர் பக்தியோடு நீ கரங்களை நீட்டினால் உடனே இரவும் பகலும் உன்னுடனே இருந்து நான் உன்னை பாதுகாப்பேன். எப்பொழுதும் பொறுமையோடு இரு. பொறுமையாக இருந்தால் மட்டுமே நீ எந்த உயரத்தை அடைய நினைக்கின்றாயோ அதை உன்னால் அடைய முடியும். முந்திக் கொண்ட முதல் செங்கல் கோவிலின் அடித்தளத்தில் நின்றுவிடும். காத்திருந்த கடைசி செங்கல்தான் கலசத்தை தொடும். சாதிக்க பொறுமை மிக மிக அவசியம். என் பிள்ளையான நீ பொறுமையோடு இரு. உன்னை விட உன் பிரச்சனைகளை பற்றி உன்னை படைத்த எனக்கு நன்றாகவே தெரியும். என் மீது முழு நம்பிக்கையை தந்தால் உன்னை நான் காப்பேன். இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
நான் எப்பொழுதுமே உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்லமே. உன் எண்ணங்களும் செயல்களும் நல்லதாக இருந்தால் உனக்கு நடக்கவிருப்பதும் நல்லதாகவே நடக்கும்.
ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.